வணக்கம், என் பேர் முருகன், வேலூர். சிஎம்சியில் பிளட் டொனேட் கொடுத்து வந்திருக்கேன் எங்கள் ரிலேஷனுக்கு. ஏற்கனவே மூணு முறை நான் கொடுத்துருக்கேன். இது நாலாவது முறை நான் கொடுக்குறேன். ப்ளட்டு கொடுக்கும்போது எந்த பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட் டைம் தான் பயமாக இருக்கும். நெக்ஸ்ட் டைமு நீங்களே வந்து ஈஸியாக கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் வந்து தினேஷ்குமார். நான் வேலூர் தான். நான் ராணிப்பேட்டையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிளட் கொடுக்க வந்திருக்கேன். சிஎம்சியில் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கலான்னு வந்திருக்கேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பிளட்டு 6 மந்த் ஒன்ஸு இல்லாட்டி இயர்லி ஒன்ஸ் கொடுக்குறாங்க. அது கொடுக்குறது நல்லதுன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த வாட்டி நானும் வந்து கொடுக்கணுன்னு வந்திருக்கேன். நீங்களும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. பிளட்டு கொடுக்கறது எல்லாருக்குமே நல்லது. என் ஃப்ரெண்டுக்கு பிளட்டு கொடுக்க வந்திருக்கேன்.
வணக்கம், என்னோட பேர் பிரியங்கா. நான் சிஎம்சி ரத்த வங்கியில் வந்து பப்ளிக் ரிலேஷன்ஷிப் ஆஃபீஸராக இருக்கேன். இங்கே சிஎம்சியை பொறுத்த வரைக்கும் வரவங்க எல்லாருமே வெளியூர்லேருந்து வர பேஷண்ட் தான். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 150 யூனிட் தேவைப்படுது பர் டே. இங்கே இப்போ நான் சிஎம்சியில் இல்லாமல் லோக்கலில் இருக்கிற பேஷண்ட் அட்மிட் ஆனாங்கன்னா, இப்போ அடுக்கம்பாறையில் அட்மிட் ஆனாங்கன்னா, பேஷண்ட்க்கு பிளட்டு தேவைன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் டொனேட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஊரை தேடி நம்ம சிஎம்சிக்கு வெளியூர்லேருந்து வெளி மாநிலத்துலேருந்து வர பேஷண்ட்க்கு வரவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு பிளட்டோட நீட் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு இப்போ வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10 யூனிட்ஸ் தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு இங்கே டோனர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. ஸோ அது இங்கே நிறைய ப்ராப்ளம்ஸ் என்ன ஃபேஸ் பண்ணோன்னு பார்த்தா ப்ரொஃபஷனல் டோனர்ஸ் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம அவங்க இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸில் ஃபேஸ் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம ஒரு ஒருத்தரும் நினச்சா மட்டும்தான் முடியும். ஸோ எல்லாரும் பிளட் டொனேட் பண்ணுங்க.
என்னோட பேர் சரளா பிரேமகுமாரி. நான் பிளட் பேங்க்கில் வந்து 3 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். இது இந்த 125வது சிட்சோ மருத்துவமனையோட சேவையை முன்னிட்டு இந்த பிளட் பேங்க் குரூப் நடத்தப்படுகிறது. இது வந்து இந்த பிளட்டு வந்து எனக்கு இங்கே வந்தோட இதோட இம்பார்ட்டன்ட் வந்து ரொம்ப தெரிஞ்சுது. நான் வார்டில் இருக்கும்போது கூட அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. பட் இங்கே வந்த பிறகு இதோட பிளட்டோட எவ்வளோ இம்பார்ட்டன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஒரு பிளட் பேக்லேருந்து 3 உயிருங்களை காப்பாற்ற முடியுது. ஒவ்வொரு இதிலிருந்து எத்தனை முக்கியமாக வந்து பிளட் கேன்சர் பேஷண்ட்டுக்கு உதவியாக இருக்குது. அது இது வந்து நிறைய பேர் வந்து இதை இந்த கொஞ்ச காலத்தில் வந்து கொரோனாக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் பிளட் டொனேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து நிறைய பேர் வர்றதில்லைன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இது நிறைய பேருக்கு வாலிப பிள்ளைங்க எல்லாரும் வந்து இது முன்னாடி நின்று இது செய்யணும். இது வந்து 18 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் கொடுக்கலாம். இது வந்து சில பேஷண்ட் மட்டும்தான் வந்து கொடுக்க முடியாது. ஆனால் மற்ற எல்லா வாலிப பிள்ளைங்களும் தாராளமாக வந்து முன்னிருந்து வந்து கொடுக்கலாம்.
வணக்கம். நான் சிஎம்சி மருத்துவமனை பிளட் பேங்க்கில் பணிபுரிகிறேன். ஒரு 26 வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணேன். இந்த 26 வருஷத்தில் ஒரு 23 வாட்டி பிளட் டொனேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 8ஆம் தேதி டவுன் ஹாலில் ஒரு பிளட் டொனேஷன் கேம்ப் இருக்குது. அதுக்காக உங்களை எல்லாரும் வரவேற்கிறேன். ரத்த தானம் பண்ணுறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது நமக்கு. அது இல்லாமல் நம்ம ஒரு முறை ரத்த தானம் பண்ணும்போது ஒரு 3 உயிர் காப்பாற்றப்படுது. ஸோ இந்த கேம்ப் வந்து நீங்கள் ஒரு வாய்ப்பாக கருதி ரத்த தானம் பண்ணுறதுக்கு எல்லோரும் அழைக்கிறேன். Thank you.
வணக்கம், என் பேர் ஜெயபிரகாஷ். நான் இங்கே வேலூர் தான் நேட்டிவ். ஸோ நான் பிளட் பேங்க்கில் ஒரு 13 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். ஸோ பிளட்டோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால நான் ஒரு 25 டைம்ஸ் வந்து பிளட் டொனேட் பண்ணியிருக்கேன் வாலண்டியராக. அதுக்கப்புறம் என்னோடய நேட்டிவ் பிளேஸ், அதாவது என்னோடய ஊர்லேயும் நான் வந்து பிளட் கேம்ப்ஸ் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வருஷமும் அம்பேத்கர் பர்த்டே அப்போ நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் பிளட் இல்லாமல் கஷ்டப்பட்டு உயிரை விடுறாங்க. அதெல்லாம் நடக்கூடாதுன்றதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி ஸோ பிளட் எவ்ரி இயர் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்களும் டொனேட் பண்ணுங்கள். வீணாக போகிற உயிரை நம்ம காப்பாற்றணும். Thanks.
Hello, good morning friends. My name is Selvarani. நான் பிளட் பேங்க்கில் வந்து அட்டெண்டராக ஒர்க் பண்ணுறேன். 26 இயர்ஸாக பண்ணுறேன் நான். என்னுடைய ஏஜ் வந்து 56. ஆனாலும் நான் வந்து பிளட் டொனேட் பண்ணுறேன் நான். நீங்களும் என் வயசில் இருக்கிறவங்க நான் பிளட்டு கொடுக்க முடியல அப்படின்னெல்லாம் யாரும் நினைக்காதீங்க. எல்லாருமே பிளட்டு கொடுக்கலாம். ஆனால் வந்து அந்த பிளட்டு வந்து 3 பேருக்கு யூஸ் ஆகுது அது. அதனால் நீங்கள் யார் பார்த்தாலும் நீங்கள் வந்து சிஎம்சியில் வந்து பிளட் பேங்க்கில் வந்து நீங்கள் பிளட்டு கொடுங்க. Thank you.
So, hi, I am Dr. Meenakshi. I am a final year PG resident in CMC, and I'm here today to talk about the importance of blood donation. So, I understand that we have a camp on 8th, and whatever blood you donate is useful not only for the one person, but each blood donated goes to at least 3 people. That is how we use any blood which you donate, and it is important for people who undergo any surgery in an emergency basis, or any person who is injured due to trauma, or any of your relatives who may sometimes have some misfortune, though I hope they don't. So I hope that everyone comes out to donate.
என் பேர் டாக்டர் போஸ்கோ பிரேம்குமார். இங்கே சிஎம்சி வேலூரில் எம்டி இப்போ டிரான்ஸ்ஃபியூஷன் மெடிசன் படிச்சிட்டு இருக்கேன். இங்கே வந்து ரத்தம் வந்து நம்ம எடுக்கிறது வந்து குழந்தைகளுக்காக ரத்தம் எடுக்கிறோம். ஹெமட்டாலஜி பேஷண்ட்டு, குழந்தை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க, ப்ரெக்னன்சி பேஷண்ட்டு, அவங்களாம் எந்த நேரம் வேணாலும், முக்கியமாக ஆக்சிடென்ட் பேஷண்ட்டு, முக்கியமாக அவங்களுக்கு வந்து எந்த நேரம் ஆனாலும் எவ்வளோ ரத்தம் போகுது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ ரத்த தேவை வந்து இங்கே எப்போவுமே கம்மி, எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லோரும் வாங்க, ரத்தம் டொனேட் பண்ணுங்கள்.
டவுன் ஹாலில் ஒரு கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த கேம்புக்கு பொதுமக்கள் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக ரத்தத்தை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து ஹெச்பி வந்து உங்களுக்கு 12.5க்கு மேலே இருக்கணும். ஆண் பெண் 2 பேர் ரத்தம் கொடுக்கலாம். ரத்தம் கொடுத்தா வந்து உடம்புல வந்து எந்த பிரச்சனை வரும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக எல்லா பிளட்டு கொடுங்க. நீங்கள் பிளட்டு கொடுக்க கொடுக்க உங்கள் உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. எவ்ரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பிளட் டொனேட் பண்ணலாம். நீங்கள் பிளட் டொனேட் பண்ண பண்ண உங்களுக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ரிலேஷன்ஸு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து டொனேட் பண்ண சொல்லி நல்லா மோட்டிவேஷன், நல்லா கைட் பண்ணுங்கள். Thank you.